கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, ஆண்டவர் உங்க மேல அன்பு வைத்து உங்க மேல பிரியமாயிருப்பதால் இந்த ஜனங்கள் எல்லாத்துலயும் நீங்க தான் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. உபாகமம் ஏழாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம் பாருங்க. உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பெருக பண்ணுகிற கர்த்தர் உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனிகளாகிய தானியத்தையும் திராட்சரசத்தையும் எண்ணெயும் உன் ஆடு மாடுகளின் பலன் ஆட்டு மந்தையும் ஆசீர்வதிப்பார். ஆனா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. உங்களை கர்த்தர் பரிசுத்த ஜனமாய் இந்த உலகத்துல உங்களை பரிசுத்த ஜனமாய் இந்த வார்த்தையை கேட்கிற அன்பான பிள்ளையே, உங்க குடும்பத்தை பரிசுத்த குடும்பம் என்று கர்த்தர் அவர் தெரிந்தெடுத்தார், சொந்தமா வச்சுக்கிட்டார். அதனால குறைவில்லாத வாழ்வு. உங்க மேல ரொம்ப அன்பு வைத்திருக்கிற உங்க நீங்க தான் நல்ல பிள்ளை, அவருடைய பிள்ளை. அழகா சொல்ற, கற்பத்தின் கனி முதல் விளைவின் பலன் உங்களை பெருக பண்ணுகிற கர்த்தர். ஈசாக்கு விதை வித்தைத்தான் நூறு மடங்கு பலன் பெற்றார். அப்படி நூறு மடங்கு பெருக்கத்தை கொடுக்க அவர் சித்தமா இருக்கிறார். சகல ஜனங்கள் நீங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. உங்க எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். இந்த எகிப்தியனுக்கு வந்த எந்த நோயும் உங்களுக்கு வருவதில்லை. பரிபூர்ண சுகத்தை கொடுத்து உங்களை பெருக பண்ணுகிற கர்த்தராய் இருக்கிறார். அதனாலதான் உங்க மேல அவர் பிரியமாய் இருக்கிறார். எல்லாம் இல்லாதது இல்லைங்க. கட்டாத வீட்டுல இருப்பீங்க, ஏன்னா நீங்க கர்த்தருக்கு பிரியமான பிள்ளை. உங்க வீடு ஒரு ஒன்று குறைவில்லாததா இருக்கும். யா-, யாக்கோபு தகப்பனாத்த சொல்றா, தட்டுமுட்டுகளை பற்றி கவலைப்படாதுங்க, சகல உடமைகளோடு கூடிய வீட்டை தாரேன்னு. அதே போல கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாரு. எங்களை நல்ல தகப்பனே, எங்களை பரிசுத்த ஜனமாய் தெரிந்தெடுத்தீங்கப்பா, எங்க மேல அன்பு வைத்தீங்க. குறைவில்லாத வாழ்வு, குடும்பத்துல பிரச்சனையை தீர்த்து பிரிந்து போன குடும்பங்கள் ஒன்று சேர வைத்து ஆண்டவரே ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.